கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பெங்களூரை சார்ந்த பாலா என்கிற அன்பு சகோதரருடைய குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், ஏறத்தாழ பத்து லட்சம் கடன் இருக்குது. இந்த பத்து லட்சம் கடன் அடைக்கப்படணும். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கணும். எங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் மாறணும். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யணும். பிரியமானவர்களே, சங்கீதம் அறுபது பதினொன்று, சங்கீதம் நூற்றி எட்டு பன்னிரெண்டு, இந்த ரெண்டு வசனமும் ஒரு காரியத்தை சொல்கிறது. இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார், மனிதருடைய உதவி விருதா. நிச்சயம் அந்த பத்து லட்சத்தை அடைக்க கர்த்தர் உதவி செய்வார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் பண பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கர்த்தர் உதவி செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இணைந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அன்பு சகோதர பாலா இவர்களுடைய கடன் பிரச்சனை மாறட்டும். யார் யாரெல்லாம் பாரத்தோடு என்னுடைய கடன் பிரச்சனையும் மாற வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருடைய கடன் பிரச்சனைகள் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்கா நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் இருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். நம்புங்க, விசுவாசிங்க, தடைகள் உடைக்கப்படும். இன்னைக்கு உங்களால் என்னால் தடைகளை உடைக்க முடியுமா? முடியாது. நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. நம்மளால் நம்மளுடைய கைகளை கொண்டு நம்மளுடைய ஆயுதங்களை கொண்டு சுத்தில வச்சோ கடப்பறையை வச்சோ உடைக்கிறத உடைச்சிடலாம். ஆனால் மறைவாக இருக்கிற தடைகள், பிசாசு கொண்டு வந்திருக்கிற தடைகள், மனுஷங்க டைரக்டாக தடை பண்ண மாட்டாங்க. வேறு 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 கோணங்களில் தடை பண்ணுவாங்க. எந்த கோணங்களில் மனிதர்கள் தடை பண்ணினாலும், பலவிதமான கோணங்களில் பிசாசு தடை பண்ணினாலும் கர்த்தர் தடைகளை உடைத்து போடுவார். எனக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் எனக்கு முன்னாடி செல்லுங்க, நான் உங்களுக்கு பின்னாடி செல்கிறேன். கர்த்தர் முன்னாடி செல்லும் பொழுது என்ன தடைகளும் அத்தனையும் உடைக்கப்படும். மீகா ரெண்டு பதிமூன்று சொல்கிறது, தடைகளை நீக்கிப்படுகிறவர் உங்களுக்கு முன்பாய் செல்கிறார். உங்கள் ராஜா உங்களுக்கு முன்பாய் சென்று தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க செய்வார். தடைகள் இன்னைக்கு முன்னேற விடாதபடிக்கு தடைகள். சில பேர் என்று சொல்லியிருக்கிறாங்க, பிரதர், ஒரு படி நான் ஏறினா ஏழு படி கீழே இறங்கி விடுகிறேன். தடைகள், தொழில் செய்கிறதுல தடைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் படிப்பு காரியத்தில் தடைகள், திருமண காரியத்தில் தடைகள், வேலை காரியத்தில் தடைகள், பல விதமான தடைகள். அத்தனை தடைகளையும் கொண்டு வருகிற சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு காரியம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தடைகளை நீ உடைத்து போடுகிறதற்காக உமக்கு நன்றி. முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிங்க, நிச்சயம் தடைகள் உடைக்கப்படும். எரிகோ என்கிற பட்டணத்தை பிடிக்கிறதுக்காக ஆண்டவர் சொன்னார். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் எரிகோவிற்கு போனால் அங்கே எரிகோவை பிடிக்கிறதுக்கு தடையாக இருக்கிற மதில் சுவர், எரிகோவை சுற்றிலும் ஒரு பெரிய மதில் சுவர். அப்போ இந்த தடையை இஸ்ரவேல் ஜனங்களால் உடைக்க முடியாது. ஆண்டவர் சொன்னால், நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் சொல்கிறத செய்தால் அது உடைக்கப்படும். அதுதான் உண்மை. தடைகள் உடைக்கப்படணுமா? ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்தால் தடைகள் உடைக்கப்படும். ஏழு நாள் அதை சுற்றிலும் எக்காலங்களை ஊதுங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்னதை போல் அந்த ஏழு நாள் எரிகோவை சுற்றி வந்தாங்க. ஏழாவது நாள் ஏழு முறை அந்த எக்காலங்களை ஊதி ஏழு முறை சுற்றி வந்த பொழுது அந்த மதில் சுவர் அப்படியே இடிந்து விழுந்தது. இந்த இடிந்து விழுந்ததிலேயே எரிகோ மக்கள் ஆச்சரியப்பட்டு திகைத்து நின்றார்கள். எரிகோவை ஈஸியாக பிடிக்க கர்த்தர் தடைகளை உடைத்திருந்தார். இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எரிகோ தடை அதை கர்த்தர் உடைத்து போட போகிறார். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை.
உங்கள் வாழ்க்கையில் முன்னேறாதபடிக்கு இருக்கிற தடை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சால் கூட அந்த தடையை எப்படி மாற்றுகிறது அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சால் கூட மாற்றுவதற்கு மனசு இல்லை. நிறைய காரியங்கள் இருக்குது. ஒரு காரியம் சொல்லட்டுமா? ஆசீர்வாதம் கிடைக்காதபடிக்கு நீங்கள் தான் தடையாக இருக்கீங்க. உங்களுடைய பாவம்தான் தடையாக இருக்குது, உங்களுடைய அக்கிரமம் தான் தடையாக இருக்குது. அப்போ ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, நான் தடையாக இருந்தால் என்னை மாற்றிடுங்க. ஏன் சொல்ல பயம்? ஏன் அதை ஒப்புக்கொள்றதுக்கு பயம்? ஆண்டவர் நம்மளை கடிந்து கொள்கிறவர் அல்ல. மனுஷனுக்கு தெரியணும் அவசியம் இல்லை. ஆண்டவரிடத்துல போய் ஒப்பு கொடுங்க, நிச்சயம் தடைகளை கர்த்தர் மாற்றி போடுவா, கர்த்தர் மாற்றி போடுவா. ஒரு பிஸ்னஸ்மேன் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவரே என் பிஸ்னஸ் வளராதபடிக்கு தடையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னாரா, பல முறை நான் உனக்கு சொன்னேன், உன்னுடைய கள்ள கணக்கு எழுதுகிற அந்த சுபாவத்தை மாற்று என்று சொல்லேன். அன்னைக்கு ஆண்டவரே அது தடையாக இருந்துச்சுன்னா நான் மாறுகிறேன், இனி தப்பான கணக்கை நான் எழுத மாட்டேன், சரியாக எழுதுவேன். சொல்லி சொல்லி முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்ய ஆரம்பித்தான். யோபு ஐந்து ஒன்பது, யோபு ஒன்பது பத்து, மீகா ஏழு பதினைந்து, யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய ஆரம்பித்தான். தடைகள் அப்படியே சுக்கு நூறாய் உடைக்கப்பட்டது. ஆசீர்வாதங்கள் கடந்து வந்தது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் உங்களுக்கு தெரியும், அதை சரி பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளும் மாறட்டும், தடைகள் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இனி தடையில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இனி தடையில்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.